Cine Minnal back to back cinema.
Tamil cinema நடிகர்கள் சங்கம் சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தமிழ் சினிமா நடிகர் சங்கத்தின் சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஐயா? தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் பூரா எங்களுடைய madurai தமிழ் சினிமா நடிகர் சங்கம் சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாம் சந்தோஷமா கொண்டாடிக்கா கொண்டாடிக்கா.
டேய்!
என்ன கருப்பா, என்ன கருப்பா, ஏன் என்ன திடீர்னு இருக்க சொல்லாம வந்துட்டு என்ன
இன்னையிலிருந்து தமிழ் சினிமா நடிகர்களுக்கு ஒரு விமோசனம் பிறந்திருக்கப்பா.
அப்படியா? சரி, நல்லது.
அனைவரும் சிறப்பா தீபாவளி கொண்டாடி மகிழ்விக்கணும்ப்பா என்பதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துறப்பா.
சரி. சரி.
அனைவருக்கும் சினிமா நடிகர் சங்கம் கலைஞர்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ப்பா.
திக்கும் தீபாவளி திருநாள் தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் வாழ்த்துகிறது. எத்திக்கும் இன்பம் பொங்கட்டும் வாழ்வில், இந்நாளில் இல்லாம இருள் விலகட்டும். அனைவரும் கொண்டாடுங்கள், அன்போடு கொண்டாடுங்கள். வான வேடிக்கைகள் விண்ணை பிளக்க, வண்ண மத்தாப்புக்கள் சிந்தை மயக்க, வீடெங்கும் மகிழ்ச்சியின் ஒளி நிறையட்டும். தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் பாடல் நெஞ்செங்கும் நேசத்தின் சுடர் எரியட்டும். மக்கள் மனதில் மங்களம் உண்டாகட்டும், மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கி வழியட்டும். அனைவரும் கொண்டாடுங்கள், அன்போடு கொண்டாடுங்கள். திக்கும் தீபாவளி திருநாள் தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் வாழ்த்துகிறது. எத்திக்கும் இன்பம் பொங்கட்டும் வாழ்வில், இந்நாளில் இல்லாம இருள் விலகட்டும். புத்தாடை அணிந்து புது நம்பிக்கையுடன், பொன்முகம் மலர்ந்து பெரும் பூரிப்புடன், இல்லங்கள் தோறும் இனிப்புகள் மணக்கட்டும், உள்ளங்கள் தோறும் உறவுகள் இணைக்கட்டும். தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் வாழ்த்துகிறது. தரணி எங்கும் அமைதி தழைக்கட்டும். அனைவரும் கொண்டாடுங்கள், அன்போடு கொண்டாடுங்கள். திக்கும் தீபாவளி.
திருநாள் தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் வாழ்த்துகிறது. எட்டிக்கும் இன்பம் பொங்கட்டும் வாழ்வில், இந்நாளில் இல்லாம இருள் விலகட்டும்.
தீபாவளி வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்த தீபாவளி வாழ்த்துக்களை வந்து ஒவ்வொரு நடிகர் வாழ்த்துக்கள் சொன்னா எப்படி இருக்கும்? நம்ம தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் அன்னை வினோத் அண்ணே, நிர்வாகியான வினோத் அண்ணே அவர்களுக்கு முதல்ல விஜயகாந்த் வந்து வாழ்த்து சொல்றாப்புல. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வினோத் அண்ணன் தலைமையில தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் ரொம்ப அருமையா நடிகர்கள் இன்னைக்கு மதுரையில உள்ள ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாத்தையும் வர வச்சு எல்லாத்துக்கும் ட்ரெஸ் யாருங்க செய்வா, யாரு செய்வா, அதெல்லாம் யாரு செய்வா, காசு இருக்கிறவன் கூட செய்யறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. ஆனா எங்க வினோத் அண்ணன் உள்ள தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் நடிகர்கள் எல்லாம் வர வச்சு அந்த பெண்களுக்கு எல்லாம் சேலை கொடுத்தாங்க. நம்ம ஆண்களுக்கு சட்டை வேஷ்டி எல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. இந்த வருஷம் தீபாவளி நம்ம வினோத் அண்ணன் சார்பா தமிழ் சினிமா நடிகர்கள் சார்பா இந்த வேட்டி சட்டைகள் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுங்க மக்களே. சந்தோஷமா கொண்டாடுங்க. நானும் சொல்றேன், எல்லாம் சாப்பிடுங்க, டாஸ்மாக்கு மட்டும் அதிகமா போயிடாதீங்க தயவு செஞ்சு. வெடி வைக்கும் போது எல்லாம் ஜாக்கிரதையா வைக்கணும், வெடியை மட்டும் எல்லாம் ஜாக்கிரதையா வைக்கணும் நான் சொல்லிட்டேன். ஆமா, நன்றி நன்றி. இந்த தீபாவளி எல்லாம் சந்தோஷமா கொண்டாடுங்க, ஜாலியா கொண்டாடுங்க குடும்பத்தோட. நம்ம வினோத்தோட தலைமையில தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் இந்த வருஷம் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் வேட்டி சேலை எல்லாம் கொடுத்து சந்தோஷமா குடும்பத்தோட கொண்டாடணும்னு சொல்லி இங்கே வந்து ஒரு விழாவே வச்சுட்டாங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. நம்ம தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் சார்பாக நம்ம வினோத்தோட தலைமையில இந்த வருஷம் தீபாவளி ஹாப்பியா கொண்டாடணும். சந்தோஷம், வாழ்த்துக்கள். Thank you. அடுத்து நம்ம புரட்சி தலைவர் அவர் வயசு அண்ணன் இருக்காங்க. அப்போ புரட்சி தலைவர் இல்லாம எப்படி? எல்லாருக்கும் வணக்கம். இந்த வருஷம் தீபாவளியை நம்ம தமிழ் சினிமா நடிகர் சங்கம் சார்பா நம்ம வினோத் அவங்க தலைமையில வேட்டி சட்டைலாம் கொடுத்து எல்லாத்துக்கும் சேட்டை, நம்ம ஆண்களுக்கு வேட்டி சட்டை, பெண்களுக்கு சேலை கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மகிழ்ச்சியை தீபாவளியை ரொம்ப வெற்றிகரமா எல்லாம் சந்தோஷமா வீட்டுல கொண்டாடணும்னு சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களோட தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் சார்பா வினோத் அவர்கள் எல்லாருக்கும் ட்ரெஸ்ல எடுத்து கொடுத்து சந்தோஷமா கொண்டாட சொல்லியிருக்காரு. அதுவே ரொம்ப பெருமையான விஷயம், சந்தோஷமான விஷயமும் கூட. இதை பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. எல்லாரும் தீபாவளி சந்தோஷமா கொண்டாடணும், ஹாப்பியா கொண்டாடணும். இந்த தமிழ் சினிமா நடிகர்கள் ஒரு குடும்பமா கொண்டாடுறது ரொம்ப பெருமையா இருக்கு. அதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் வினோத் அவர்கள். Thank you, நன்றி. அண்ணே எல்லாருக்கும் வணக்கம். ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் சார்பா எப்பா வினோத் அண்ணே எல்லாத்துக்கும் ட்ரெஸ்ல எடுத்து கொடுத்து ரொம்ப சந்தோஷமா கொண்டாட சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி. இந்த தீபாவளியை செலிப்ரேஷனா கொண்டாடணும், நம்ம குடும்பத்தோட கொண்டாடணும். ஆனா வினோத் அண்ணே இன்னைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து தீபாவளி ரொம்ப சந்தோஷமா நம்ம தமிழ் சினிமா நடிகர் சங்கம் சார்பா இங்க வந்து ரொம்ப எல்லா பேரும் ஒரே குடும்பமா சந்தோஷமா இருந்தோம். அதுவே ரொம்ப ஹாப்பி. எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். Thank you, நன்றி.
தீபாவளி வாழ்த்துக்கள்டா. எல்லாரும் சந்தோஷமா தீபாவளி கொண்டாடுங்க. வேட்டை மட்டும் வேட்டியில் விட்டுறாதீங்க, பூரா வெடிச்சு நாசமா வருவான்.
மகிழ்ச்சி. தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் அண்ணன் வினோத் அண்ணன் தலைமையில இவ்வளவு பேர் கூடி இன்னைக்கு ஒரு குடும்பமா உட்கார்ந்து நல்லா ஆட்டம் பாட்டத்தோட இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தா அதை ஏற்பாடு செஞ்ச அண்ணன் வினோத் அவர்களுக்கும் நம்ம தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் மதுரை தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் இயக்குனர் வினோத் அண்ணன் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
அடியே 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 மனம் நில்லு நானிக்காதடி, கொடியே என்ன கண்டு நீ சொக்காதடி, பாப்பாட போடாத கேப்பாட கேடாதே கூப்பாடு போடாதடி, அடியே மனம் நில்லு நானிக்காதடி, கொடியே என்ன கண்டு நீ சொக்காதடி.
It's a DJ Ravi production.
வெட்கமென்னடி கமென்னடி கமென்னடி துக்கமென்னடி, உத்தரவ சொன்ன பின்பு தப்பு என்னடி, முத்தம் என்னடி முத்து பெண்ணடி, முத்தமிழ்க என்ன வந்து கட்டிக்கொள்ளடி, வெட்கமென்னடி துக்கமென்னடி, உத்தரவ சொன்ன பின்பு தப்பு என்னடி, முத்தம் என்னடி முத்து பெண்ணடி, முத்தமிழ்க என்ன வந்து கட்டிக்கொள்ளடி.
போறா போறா அஜித் ஸ்டார்ட் பண்ணிட்டடா. அடுத்த சாங்க புட்றா, புடிச்சு தள்ளுறா. அப்படியே ஆளை உழுந்து கடிடா, கிழிச்சு தள்ளுறப்ப.
இல்ல என்ன ஆட்டம் பாடுறா? விடாத சாமி போடு, அப்படியே தலைகீழ ஆடு.
பஞ்சு முட்டாய் சீல கட்டி
யாரு பாப்பாவா?
பட்டு வண்ண போட்டு
ரெண்டு பிள்ளையா சாமி?
அடி பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
போடு மாமா போடு மாமா, அப்படியே இறங்கி ஆடு மாமா. இவனா லூசு பயலாடாமா? இல்லே சருமாலும்பு கேச்சு என்னடா செய்றீங்க? அப்படி போடு. ஆடா ஆடா ஆடா
ஏழாவதுக்குள்ள சுத்துதுக்கு இருக்கு இடுப்பு பருவத்துல சுச்சம் இருக்கு.
போடுறா.
நீ நடிஞ்சு போகையில நெஞ்சில
ஏ ஆயா
உன் கண்ணு வந்து காத்திருக்கு கண்ண மூடி வைக்காத, சிக்காம பின் வைக்காத.
போடுறா. போடுறா போடுறா. ஏ குஞ்சுமணி, எப்பா நீ போடுப்பா.
அடியாய் பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண போட்டு கொண்டு போறவள நெஞ்சு உள்ள நீ வாரியா.
இல்ல ஐயோ ஐயோ ஏ இங்க பாரு, அவனை செருப்பால அடி துரத்த. ஏங்க சத்தியமா நான் உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேங்க. என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் ரொம்ப லவ் பண்றேன் நான். கடைசி வரையிலும் என் கூட துணையா இருங்கப்பா. இல்லை டிஜே வீத்து மாத்திரா சாங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க ஐயா.
ஓரக்கார பார்த்து ஒதுங்கணும் பதமா, பின்ன ஓட தண்ணிக்குள்ள முங்கி குளிக்கணும் சுகமா, நல்ல லாவகமா முதுக தேய்க்கணும் எதமா.
இல்லை மொக்க
அடி ஓரத்துல மத்தியான நேரத்துல தினமும் காத்திருக்கட்டா.
அப்படி போடு அப்படி போடு அப்படி போடு, விட மாட்டீங்க. ஏடே இங்க பாரு.
முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண போட்டு கொண்டு போறவள நெஞ்சு உள்ள நீ வாரியா.
ஆஹா போடுற, அப்படி போடு. ஏ மொக்க புடிச்சிட்டாடா. ஆஹா புரிஞ்சு போச்சு. சரி சரி, லவ் தானே. சரி சரி, சந்தோஷமா இருங்க.
வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை என்ன, நீ பேசுகின்ற தெய்வம் என்பது.